ஃபர்ஸ்ட் இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அம்சம் ஃபஸ்ட்டுங்க. மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை உண்டு, பேச்சு திறமை உண்டு. சாதாரண விஷயம் இதை சக்ஸஸ் பண்ணணும், ஒரு கடினமான விஷயம் அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க ஒன்றே ஒன்று, இவங்க நல்லது நினச்சா நல்லது நடந்துடும். அப்போ இவங்க ஒன்றே ஒன்று, இவங்க நல்லது மட்டும் நினைக்கணும். எது நினைக்கிறாங்களோ அது நடக்கிற அம்சம் இந்த துலாம் ராசிக்கு பெண்களுக்கு இருக்குங்க. திருமணத்துக்கு பின் உங்கள் கண்ட்ரோ கண்ட்ரோலில் வரக்கூடிய அம்சம் இருக்குங்க. பொதுவாக கூட்டு தொழில் அமையும், கூட்டு தொழிலில் பண்ணலாம், உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும், நீங்கள் வழி நடத்துவீங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கும், நீங்கள் இருக்கிற பர்ஃபெக்ட் மற்றவங்க இருக்கிற தொழில் சம்மந்தப்பட்ட அப்டேஷன் இருக்கும், வேலையில் ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ப்ராஜெக்ட் மாறணும், அது மாறணும், இருந்தாலும் அது ஸ்கில் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி பெண்களே. இன்றைக்கி துலாம் ராசியுடைய பெண்களோட சிறப்பு பலாபலனாக சொல்லிடுவோம். பொதுவாக ராசி பலன்லாம் சொன்னால் வச்சுக்கோங்களேன், பொது பலனாக இருக்கும், நிறைய இது ஆண்கள் ஒட்டியாக இருக்கும். நீங்கள் பொதுவாக பெண்கள் சம்மந்தப்பட்டதில் அவங்களோட வளர்ச்சி நிலை எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக குடும்பங்கள் எப்படி இருக்கும், சேமிப்பு திட்டங்கள், சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், வேலை வாய்ப்பு, அது குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களோட தொழில் இருக்குமா இல்லையா, தந்தை மகள் உறவு, குடும்பம் ரீதியான அனைத்து விஷயத்தையும் பார்த்துருவோம். ரைட், முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த aanmeega parikaram சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் செட் ஆகும், ஒரு சில விஷயம் செட் ஆகலை, அதையும் கூட தெரிவிங்க. பொதுவாக ஃபர்ஸ்ட் இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அம்சம் ஃபஸ்ட்டுங்க. மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை உண்டு, பேச்சு திறமை உண்டு. சாதாரண விஷயம் இதை சக்ஸஸ் பண்ணணும், ஒரு கடினமான விஷயம் அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க பேச்சு தான். துலாம் ராசி பெண்கள் பார்த்திங்கன்னா முதல்ல பேசு, நிர்வாக திறமையான பேச்சு, கட்டன் ரேட்டான பேச்சு, அனைத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நெளிஞ்சு வளைஞ்சு பேசக்கூடிய அம்சம் உண்டு. முதல்ல இவங்க மற்றவங்கள ஈஸியாக இவங்க எங்கே இருக்காங்களோ இவங்களை சுற்றி நாலஞ்சு பேர் இருப்பாங்க. இவங்களை ஒரு நாலேஜபிளான பர்சன் ஃபஸ்ட், ஏன்னா இவங்களுக்கு இன்ட்யூஷன் இது நாலேஜாக இருக்கும், உள் உணர்வு உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கும். ஒரு சில விஷயங்கள் இது பண்ணு இது பண்ணாத அப்படின்னு உள் உணர்வு உணர்த்திட்டு இருக்கும். கூட பக்கத்துல இருந்து ஒரு கடவுள் வழி நடத்திட்டே போனால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இவங்க வழி நடத்தும். இவங்க ஒன்றே ஒன்று, இவங்க நல்லது நினச்சா நல்லது நடத்தும். அப்போ இவங்க ஒன்றே ஒன்று, இவங்க நல்லது மட்டும் நினைக்கணும். எது நினைக்கிறாங்களோ அது நடக்கிற அம்சம் இந்த துலாம் ராசிக்கு பெண்களுக்கு இருக்குங்க.
அதனால் இந்த துலாம் ராசிக்கு இந்த கவனமாக இருக்கணும். பொதுவாக இவங்களுக்கு பிற்காலத்தில் ஊஞ்சல் ஊஞ்சல் சம்மந்தப்பட்டதெல்லாம் போனால் வர அந்த சீசான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஊஞ்சல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இவங்களுக்கு அந்த இடத்துக்குலாம் போனால் இவங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் பாயிண்ட்டான அம்சம். ரைட். இவங்களுக்கு துணி, பெண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, கவரிங் ஐட்டங்கள், பர்ஃப்யூம் இதெல்லாம் இருக்கும். பொதுவாக இவங்களும் நிறைய பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க. பர்ஃப்யூம் பர்ஃப்யூம் சம்மந்தம் இவங்க யூஸ் பண்ணுறது யூனிக்காகவும் இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்ப்போம். இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக உண்டு. கூட்ட கூட்டு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நிறைய ரெஃபர் பண்ணியிருக்கேன். வருமானம் சம்மந்தப்பட்டது இருக்கும். நிறைய பெண்களுக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் என்ன சொல்லியிருக்கேன்னா, அம்மா நீங்கள் திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. அப்போ வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு எல்லாமே நடந்தால் ஒரு சிலருக்கு மட்டும் தள்ளி தட்டி போயிட்டே இருக்கும். திருமணம் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதுவும் இரண்டாவது குழந்தை பிறந்த பின் அமோகமாக இருக்கும். அப்போ திருமணம் நடந்ததுக்கு வாழ்க்கை அனைத்துமே கிடைக்கும். பொருளாதார ரீதியாக, மரியாதை ரீதியாக, ஃபஸ்ட்டு இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். மரியாதை ரீதியாக மனதுக்கு பிடித்த எண்ணங்கள், உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு வீடு, இடம், சொத்து, இது எல்லாமே திருமணத்துக்கு பின் உங்கள் கண்ட்ரோ கண்ட்ரோலில் வரக்கூடிய அம்சம் இருக்குங்க. பொதுவாக கூட்டு தொழில் அமையும், கூட்டு தொழிலில் பண்ணலாம், உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும், நீங்கள் வழி நடத்துவீங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கும், நீங்கள் இருக்கிற பர்ஃபெக்ட் மற்றவங்க இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும், கோவப்படாமல் பேசணும். ரெண்டாம் இடம் செவ்வாய், இரண்டு ஏழுக்குரிய செவ்வாய் இருக்கணும், டக்குன்னு கோவம் வரும். அது கண்ட்ரோல் பண்ணி அதை கிளவராக பயன்படுத்திக்க வேண்டியது. உங்களை என்ன போக போக மற்றவங்க புரிஞ்சு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் புரிஞ்சுக்க மாட்டாங்க, போக போக புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நான் இந்த துலாம் ராசி பெண்கள் வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லுவேன், சார் உங்கள் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டதில் மேடத்துக்கிட்டையும் ஒரு அப்டேட் வாங்கிக்கங்க, அவங்க ஏதாவது ஒன்று சொல்லட்டும், அவங்க ஒப்பீனியன் கேளுங்க, அவங்க நாலேஜ் இருக்குது, அவங்க சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு பயன்படலாம் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது, அவர் பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ணும்போது என் ஒய்ஃப்கிட்ட கேட்டேன், வேணான்னு சொன்னாங்க, என்ன இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது வேணான்ட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு விட்டார். கிராஷ் இப்போ ரீசெண்டாக ஒரு கிராஷ் நடந்ததாமா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அவர் சொன்ன ஸ்டாக் டுவெண்ட்டி பர்சன்ட் கிராஷ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வாங்கலையான்னு கேட்டாங்களாமா, இப்போ வாங்கினாராமா, இப்போ கிட்டத்தட்ட சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்திருக்குன்னாரு. அப்போ ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த கிராஷில் அதை ஒரு உள்ளுணர்வு சொல்லும், இப்போ பணம் பணம் அக்கௌண்ட் டபுள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டால் யோகமாக இருக்கும், இதெல்லாம் பண்ணலாம். இவங்களுக்கு கவனிக்க வேண்டியது போதும், இடம், வீடு, வண்டி, வாகனம் இயற்கையாக அமையும், சொத்து சுகங்கள் கிடைக்கும். இவங்க சொத்து வாங்கினா அது பக்கத்தில் இன்னொரு சொத்து அமையும். அம்மா வீட்டு பக்கத்துலேயே சொத்து அமை அமைஞ்சா அப்படி இருக்கும். அப்போ அம்மா வீட்டு பக்கத்தில் சொத்து அமையும், இல்லை வாங்கின சொத்துக்கு பக்கத்துலேயே சொத்து அமையும். சொத்தின் மூலம் வாடகை வருமானம் வருகிற சூழ்நிலை, ஏதோ ஒரு ரெண்டல் இன்கம் வந்துருங்க. இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஸ்கீமில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீடு இடம் இருக்குங்க, கவர்மெண்ட் ஒரு ஆர்கனைசேஷன் உதவி கிடைச்சது, வீடு கட்டுறது கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வண்டி வாங்குவாங்க. அந்த வண்டி பார்த்திங்கன்னா ஃபேமிலி பார்ட்னர்மாக இருக்கும். ஒரு வண்டி, வா வாகனங்கள், காராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அது ஒரு உயிர் இருந்து இவங்கக்கிட்ட அதை ஒரு பேசிகிட்டு இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கும். பெண்கள்கிட்ட கேட்டாங்க, அம்மா உயிர் இருக்காம்மா சார், எங்களுக்கு தோணுது சார், எங்களுக்கு அது உணர்த்துது சார் அப்படிம்பாங்க.
இது புது புது குறிப்பாக பார்த்திங்கன்னா அப்பாவோட வண்டி இல்லை முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு வண்டி, பழைய வண்டி வாகனம்லாம் அது உங்களுக்கு பர்சனலாக ஒரு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும் அந்த அளவுக்கு. இது இன்னொன்று, இவங்களுக்கு ஒரு முதல் சொத்து முதல் சொத்து வாங்கினது உடனே அடுத்த சொத்து உடனே வாங்குற மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் சொத்து ரெண்டாவது சொத்து டக்கு டக்குன்னு பார்க்கணும். சரி, வேலைக்கு பார்ப்போம். பொதுவாக இவங்க சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க. Managing market, digital market, computer சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எழுத்து ஏதோ ஒரு எழுதுகிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டதை பயன்படுத்தி பிஸ்னஸை பார்த்திங்கன்னா ஃபோனில் பேசுகிற மாதிரி ஆன்லைன் மூலம் பிஸ்னஸ் நடக்கும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன், ஆன்லைன் சம்மந்தப்பட்டது இது மாதிரி வரும். இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த இது கிராமத்து சைடில் வரும்போது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட, டெய்லர் சம்மந்தப்பட்டது வருது, இதெல்லாம் வந்துடுதும். அப்போ இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது யோகம் இருக்குது. என்ன வேலைக்கு இன்டர்வியூவில் வரும்போது கொஞ்சம் கடைசி நேரத்தில் வரும். நாளைக்கு இன்டர்வியூனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தது, திடீர்னு ரெடியாக முடியல, எங்கள் சொந்தக்காரங்க அங்கே இருக்காங்க, நான் போக முடியல, அப்படியே ஒரு பதட்டம் ஏற்பட்டு ஆனால் போய் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு மனநிலைமையாக ஒரு ஆசிரியர் தன்மையாக இருக்கும். இவங்க சொல்கிற வார்த்தைகள் வாக்கு பலிதம் உண்டாலும் கரெக்டாக வார்த்தைகள் பயன்படுத்தணும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு, இயற்கையாகவே குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. உடல் எடையை கொஞ்சம் இம்பேலன்ஸாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒல்லியாக இருப்பாங்க, திடீர்னு குண்டாவாங்க. அந்த உடல் எடையில கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது. ரைட். இப்போ தந்தை தந்தை பார்த்திங்கன்னா தந்தையோட குடும்பத்தை பற்றி பேசும்போது ஒரு ஸ்டோரி இருக்குங்க. எங்கள் அப்பா அப்பா அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்தார், பூர்வீகத்துட்டு வெளியூரில் சென்று வளர்ந்தார். அவங்க சொல்லுவாங்க, எங்கள் தாத்தாலாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு போயிட்டு வந்தாருங்க, இந்த மலேசியாக்காரு, பினாங்காரு, சிலோன் போயிட்டு வந்தார், நார்த் இந்தியாவில் இருந்தார், அப்படி ஒரு ஸ்டோரி இருக்கும். அப்போ பூர்வீகத்தொட்டு வெளியூரில் சென்று டெவலப் ஆகிட்டு திருப்பி வந்தாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கும். கோயிலில் பூஜை பண்ண குடும்பம் இருக்கும். நிறைய பேர் கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட பூஜை பண்ண குடும்பமாக இருக்கும். கோயில் கட்டுறதுக்கு இன்வால்வ் பண்ண குடும்பமாக இருக்கும். அம்மாவுகளையும் அப்பாவுகளையும் கோயில் நிர்வாகம் சம்மந்தப்பட்டதில் இவங்க பார்ட்டு பெரிய பார்ட்டாக இருக்கும். ஊர் தலைமை சம்மந்த ஒரு முத முதல்ல இவங்க துலாம் ராசிக்கு சொல்லுவோம், ஒரு அந்த ஊர்லேயே முத முதல்ல ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்துடுவாங்க. நான் சொன்னது எங்கள் வீட்டில் தான் ரேடியோ வந்தது, டிவி வந்து எல்லோரும் பார்க்க வந்தாங்க. ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்கும். எல்லோரும் வந்து கண்டுகளிக்க மக்கள் கூடுவதற்கு உண்டான இடமா இருக்கும். இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடம் பாருங்கள். இது நகரம், கிராமத்தை அந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நகரத்தை சொல்கிறேன். இவங்க எங்கே இருக்காங்களோ அதுக்கு பக்கத்தில் மளிகை கடை, பெட்டி கடை வந்துடும். பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப் அருகில் ஒரு ஃபுட்டு ஃபுட்டு ஹோட்டல் பக்கத்தில், இதே ரொம்ப மல்டி காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி இருந்தால் தேட்டர் பக்கத்தில், ஏடிஎம் பக்கத்தில், ஒரு நகைக்கடை, ஒரு லேடிஸ் பியூட்டி பார்லர் பக்கத்தில், இதெல்லாம் வந்துடும். இவங்க இருக்கிற பக்கம் இதே கொஞ்சம் பாதகஸ்தானமாக இருந்தால் கசாப்பு கடைக்கு பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, கசாப்பு கடை, நான்வெஜ் கடைன்னு சொல்லிடுவோம். நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்கூலு ஸ்கூல் பக்கத்தில் ஸ்கூல் பெல்லில் அடித்தா எங்கள் வீட்டில் கேட்குதுங்கம்பாங்க.
இவங்க வீட்டு அருகில் அருகிலே பார்த்தீங்கன்னா இபியில் வேலை செய்கிறவங்க, யூனிஃபார்ம் தொழிலாளி, இல்லை டீச்சர், இதெல்லாம் வந்துடுறாங்க. ரைட். இப்போ அந்த வீட்டை பற்றி பேசினாலே அதான் முக்கியம். இவங்க பக்க அண்டை வீட்டாரிடம் ஒரு சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். பொதுவாக சீக்கிரட்டை வெளியே சொல்ல வேண்டாம்னு சொல்லுவோம். முக்கியமான விஷயங்கள், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சொல்ல தேவையான அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் பகிர்ந்துக்கங்க. உங்கள் சீக்ரெட் விஷயங்கள் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறதும் அண்டை வீட்டார் பகையாக இருக்கிறதும் அதிகமாக அங்கே தான் வருது. அதனால் கவனம். அங்கே அந்த விஷயத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள், ஃபேமிலி சீக்ரெட்கள் வெளியே சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்கள் கூட நிறைய பேர் பழகுவாங்க, அட்ராக்ஷன் நிறைய பேர் இருக்கும், அதையும் பார்த்துக்கங்க. பெண்கள் பெண்கள் உங்களுக்கு எதிரி லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெண்களாக இருக்கும். பெண் மேலதிகாரியிடம் ஒர்க் பண்ணுறது ரொம்ப டஃப், கஷ்டம் சொல்லுவாங்க. ஆம்பளைகிட்ட ஒர்க் பண்ணிடலாம், பெண்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது. நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டால் கூட கணக்கு பார்க்குறாங்க, ஒரு நகை போட்டால் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பெண்கள் சம்மந்தப்பட்ட பெண்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபடும். ரைட்டு. பிஸ்னஸ் பற்றி பார்ப்போம். பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். திரவம் சம்மந்தப்பட்டது, லிக்யூட் சம்மந்தப்பட்டது, பெண்களை கவர்ந்து இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இருக்கும். ஒருத்தர்னு சொன்னால் என்ன எண்ணெய் கடை வச்சுருக்கேன்னாங்க. ஆயிலில் ஒரு பிராண்டிங் சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்டது பண்ணாங்க. ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இவங்க கைப்பக்குவம் நல்லாயிருக்கும். இவங்க நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அது நெய் நெய் சம்மந்தப்பட்டது, பால் பால் ப்ராடக்ட்டு, இதெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. நான் நிறைய பேர் சொல்லுவேன், அதிக உணவுகள் வேண்டாம், ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிக்கங்க, கொஞ்சம் எல்லாமே சாப்பிட கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறது சொல்கிறது. சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எப்படி இருந்தாலும் பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. பிஸ்னஸ் மைண்ட் செட் இருக்கும். வேலைக்கு போனாலும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இவங்க ஒரே நேரத்தில் மல்டி ஸ்கில் டே டேலண்ட்டுக்கு உண்டான அம்சம் இருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா விவசாயம் விவசாயம்பாங்க, விவசாயம் முடிஞ்சால் டீச்சரும்பாங்க. அப்புறம் ஒரு ஃபாரின் லாங்குவேஜ், இவங்க மொழி மொழித்திறன் நல்லாயிருக்கும். ஒரு லாங்குவேஜஸ் இவங்க பேசினா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், கன்வீன்ஸ் கன்வீன்சிங்காக இருக்கும். லாபம் இயற்கையாகவே உண்டு. அரசு அரசு வகை ஆதாயம் உண்டு. பெரிய பெரிய ஆட்களோட தொடர்பு இருக்குது. இவங்களுக்கு திடீர்னு கேட்டிங்கன்னா ஒரு பொலிட்டிஷியன், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஹையர் அஃபிஷியலில் ஏதோ ஒரு டச்சு தெரிஞ்சவங்கம்பாங்க. நிறைய பேர்த்துக்கு சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு டச் இருக்குது. இவங்களுக்கு ஏதோ ஒரு வகை வந்துடுது. எடி எடிட்டிங், யூடியூபர், இந்த மாதிரி லிங்க்கில் ஏதோ ஒரு மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய ஒரு பாப்புலாரிட்டி. டே முதலுக்கு அதுனா டான்ஸ், நான் டான்ஸ் ஆடினேன், நான் மேடை பேச்சு பேசினேன் அப்படிங்கிற ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். ரைட், முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். இப்போ ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது பொதுவாகவே கை மணி மணிக்கட்டு சம்மந்தப்பட்ட மூட்டு சம்மந்தப்பட்ட கவனம். கொலஸ்ட்ரால் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாகவே துலாம்ங்கிறது யூட்ரஸ், வயிறு இதெல்லாம் குறிக்கக்கூடிய யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது. பொதுவாக ஜென்ஸாக இருந்தால் சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது சொன்னால் பெண்களை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது பார்க்கணும். கன்சீவ் ஆகும்போது ஃபாலோப்பியன் டியூப்பில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு. இப்போ குழந்தை பிறப்புகள் பார்க்க வேண்டியது உண்டு. குழந்தை பார்த்திங்கன்னா மொதல் குழந்தை கொஞ்சம் எடை அதிகமாக வந்துருச்சுன்ட்டுருவாங்க. இந்த எடை ஒன்று கம்மி அதிகம், அந்த எடை பிரச்சனை தான் இதாக இருக்கும்.
ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த டெலிவரி டேட் கொடுத்த டேட்டோட தள்ளி போகலாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ சிசேரியன் வர வாய்ப்பு உண்டு. இந்த டெலிவரி டேட் இதெல்லாம் அந்த அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது. இறைவன் அருளால் குழந்தை அதிகமாக நிறைய பேருக்கு குழந்தை இல்லைன்னா கடவுளோட அனுகிரகத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. இவங்க அப்பா அப்பா வகை குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் பேர் வந்துடும், விஷ்ணு அந்த மாதிரி பெருமாளோட அம்சத்தில் பேரில் வந்துடுது. இவங்க தாயார் வழி குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த சாமி, கிருஷ்ணசாமி, சாந்தி, சாரதா, லட்சுமி, அன்னலட்சுமி இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பேர்லாம் வந்துடுதுங்க. இன்றைக்கி நடைமுறை இன்றைக்கி இருக்கிறதுல இவங்க குழந்தை ஒரு சில குழந்தை பக்குவம் இருக்கும். குழந்தை மாதிரியும் குழந்தையிடம் சரி பெரியவங்களுடைய இரண்டு பேர்த்திலும் பேலன்ஸ் பண்ணுற ராசி இவங்களுக்கு உண்டுங்க. அப்போ இவங்களுக்கு மாடர்னைஸ்டு ஃபேக்டரும் தெரியும், கீழே இருக்கிறதும் தெரியும். கம்ப்யூ அடிக்கடி அப்டேட் பண்ணக்கூடிய நாலேஜ் இருக்குது. எந்த ஒரு மொபைல் மொபைல் சம்மந்தப்பட்ட ஈஸியாக அப்டேட் ஆகிக்குவாங்க. ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட அப்டேஷன் இருக்கும். வேலையில் ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ப்ராஜெக்ட் மாறணும், அது மாறணும், இருந்தாலும் அது ஸ்கில் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. அதில் பெண்களாக இருந்தால் கூட ஈஸியாக வந்துடும். ஹை ஒரு காம்படிஷன் லெவலில் சூப்பராக இது பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸ், டான்ஸ் ஏதோ ஒரு வகையில் வந்துடும். நிறைய பேர்த்துக்கு சொன்னேன், இது மாதிரி ஸ்போர்ட்ஸு இது கற்றுக்கிற ஆர்வம் இருக்குங்க அப்படின்னு. அறுபது வயசு ஒருத்த ஒரு பெண் பார்த்திங்கன்னா வீணை கற்றுக்க போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு ஆர்வம் பாருங்கள், அமைப்பும் கிடச்சிருக்கு. இன்னொரு பெண் வந்து ஜோசியம் படிச்சுட்டு இருக்காங்க. அது துலாம் ராசி ஆண்கள் அவரும் அவர் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோசியம் படிக்கிறாங்க. அப்போ இந்த ஜோசியம் அந்த மாதிரி ஆன்மீகம் இதெல்லாம் ஒன்று. ஆன்மீக ட்ரிப்பு இவங்களுக்கு அடிக்கடி நீர் ஆன்மீக சுற்றுலாக்கள், நீராடுதல் இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே வரும். கட குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலை எதாக இருந்தால் குலதெய்வ கோயிலை வழிபாடு செஞ்சுட்டு பண்ணுங்கள். குழந்தைகள் ஒரு ஒரு குழந்தை பிறந்த ஊர்லேயே இருக்கும், ஒரு குழந்தை வெளியூரில் இருக்கும். அப்போ வருமானம் உண்டு. இவங்களுக்கு வாடகை வருமானம் வாய்ப்பு உண்டு. வண்டி, வாகனம், இடம், வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ஆதாயம் உண்டு. சும்மா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொல்லுவேன், ஒரு இவங்க இந்த வீடு இதெல்லாம் இங்கே இருக்குன்னு ஒரு சும்மா புரோக்கரேஜ் மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்துடும். ஸ்விம்மிங் பழகிக்கணும். இவங்களுக்கு வண்டி வாகனம் மட்டும் மெயினாக ஸ்விம்மிங். அந்த தலையில் மட்டும் லைட்டாக அடிபட வாய்ப்பு உண்டு. பயப்பட தேவையில்லை. தலையில் ஒரு அடி விழுந்துச்சுங்க, கீழே இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு தலையில் அடிபடாத துலாமே இல்லை. இவங்க வீட்டு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா செடிகள், பூச்செடிகள் இதெல்லாம் வைப்பாங்க. இது வந்துடும். வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி ஏதோ ஒரு செடிகள் வந்துடுது. இப்போ அதை பறித்து கோயிலுக்கு வச்சோம், இதுக்கு வச்சோம்னு சொல்லிடலாம். இவங்க இங்கே வீட்டிலேருந்து ஒரு நானூறு முந்நூறு மீட்டரில் ஒரு கோயில் வரும். பராமரிப்பு குறைவாக இருக்கிற கோயில் பாருங்கள், பராமரிப்பு குறைவாக இருக்கிற கோயில், அந்த கோயில் இவங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில அதிர்ஷ்ட எண்கள் சொல்கிறேன். பொதுவாக உங்களுக்கு ஆறு, எட்டு, ஒன்பது இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்பப்போ ஒன்பதாம் நம்பர் பயன்படுத்திக்கலாம் பணம் பொருளாதார ரீதியாக. அதனால் ஒரு சில ஒரே ஒன்று மட்டும்னா இவங்களுக்கு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டதை பார்த்துக்கோங்க. கால் சம்மந்தப்பட்ட, மூட்டு சம்மந்தப்பட்ட கவனமாக இருக்கணும். டக்குன்னு பார்த்தா அந்த உட்காந்து எந்திரிக்கும் போது கால் மறுத்துக்குச்சு, டக்குன்னு எந்திரிக்க முடியலன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்புறம் போக போக சரியாகும். அப்புறம் அது யோகா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மூலம் சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க தூங்கும் போதே பார்த்திங்கன்னா காலுக்கு தலாணி ஆசைப்படக்கூடிய ஜாதகம். பொதுவாக ஜா ஆசையை காலுக்கு தலாணி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. காது உடையிற பழக்கம் வந்துடும் எப்பவுமே இவங்களுக்கு.
உங்களுக்கு ஏதோ ஒரு காது, அந்த காது கூடிய அந்த பட்ஸோ ஏதோ ஒன்று, அந்த பழக்கம் இருக்கும். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. இது மாதிரி பார்ப்போம். சரி, வேறு யாருக்கு அப்பாயின்மெண்ட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.